Hi friends, thalapathy யோட தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு திருச்சியில உள்ள சிறுகனூர்ல தான் நடக்க போதான். ஸோ நேற்று புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சிறுகனூர் போயிட்டு மாநாடு நடக்க போற இடத்த விசிட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அண்ட் இப்போ வரைக்குமே மாநாடை செப்டம்பர்ல நடத்த தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கோட் ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு 10 டேஸ் கழிச்சு நடத்த போறாங்க. ஆல்ரெடி அந்த மாநாடுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கான். மெயினா மாநாடுல எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லா தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா thalapathy யோட முதல் அரசியல் மாநாடுன்றதால ஒரு சின்ன அசம்பாவிதம் ஆனாலும் அது மிகப்பெரிய லெவல்ல பேசப்படும். ஸோ அதனால எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆச்சுனாலே அது தமிழக வெற்றி கழகம் மேல ஒரு பாசிட்டிவ் வைபை கிரியேட் பண்ணும். அண்ட் மேடை பேச்சுல thalapathy எப்படியும் கவர்ந்துருவாரு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் ஆர்கனைஸ் பண்றது கரெக்டா பண்ணணும். ஏன்னா கூட்டம் மிகப்பெரிய அளவுல வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை மேனேஜ் பண்றது ஈஸியே கிடையாது. அதனால தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த மாநாடை நல்லபடியா கம்ப்ளீட் பண்றது ஒரு மிகப்பெரிய டாஸ்கா இருக்கும். ஹோப்ஃபுல்லி இதை நல்லபடியா புல் ஆஃப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.